வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது எஸ்ஆர்பி டிஆர்பி கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமான ஒரு சின்ன தகவல் தான். அதாவது கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அந்த ரீசன்னால் பணியாளர்கள் பணி நியமனத்தில் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் அதில் அந்த கோர்ட்டு உண்மையிலேயே கேசஸ் இருக்கா என்ன அப்படின்றீங்க. ஸோ அதற்கான ப்ரூஃப் தான் அப்படின்றது தான் இந்த வீடியோ. அதுக்கான ப்ரூஃப் தான் இது. என்னென்னா நிறைய பேர் கேசஸே இல்லை, அதோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், அது எப்போ போட்டிருக்காங்க என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறீங்க. ஸோ நியூஸ் கட்டில் வரக்கூடிய தகவல்கள் தான் நியூஸ் பேப்பரில் நியூஸ் கட்டிங்காக வர்றது தான் நமக்கும் கிடைக்கிற தகவல்கள். ஸோ அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நீதிமன்ற வழக்கால் கூட்டுறவு பணியாளர்கள் நியமனத்தில் திடீர் சிக்கல். மாநில ஆட்சேர்ப்பு நிலையம் மூலம் பணியாளர்கள் நியமனம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் மாவட்டங்களில் கூட்டுறவு பணியாளர்கள் நியமனத்தில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கூட்டுறவு வங்கிகள் பல்வேறு கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உதவியாளர்கள், இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப மாநில ஆட்சேர்ப்பு நிலையம் மற்றும் அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையங்கள் மூலம் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பனின் மாவட்டமான சிவகங்கையில் அறுபத்தி ஏழு பணியிடங்களுக்கு ஆட்கள் நியமனம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எழுத்துத் தேர்வுகள் நடத்தப்பட்டன. அதில் தேர்வானவருக்கு கடந்த மாதம் நேர்முகத் தேர்வுகள் நடைபெற்றன. இந்த பணி நியமனத்தில் முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்தது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையம் மூலம் பணியாளர்கள் நியமனம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டு நிலுவையில் உள்ளது. இதற்கிடையே அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு மூலம் தேர்வானோர் பட்டியல் வெளியிட தயாராக இருந்தது. இந்நிலையில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதை காரணம் காட்டி மாவட்ட அளவில் தேர்வானோர் பட்டியலை வெளியிடுவதை நிறுத்தி வைக்க கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் உத்தரவிட்டார். மேலும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையம் மூலம் பணியாளர்கள் நியமித்த பின்னரே மாவட்ட அளவில் தேர்வானோர் பட்டியல் வெளியிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். பணி நியமனத்திற்கு சிக்கல் ஏற்பட்டால் தேர்வு எழுதி காத்திருந்தோர் ஏமாற்றம் அடைந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கோர்ட் அப்படின்ற ஒரு இதனால் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எஸ்ஆர்பி மாநில ஆட்சேர்ப்பு நிலையம் அப்படின்னு சொல்கிறாங்களா? ஸோ அந்த மாநில ஆட்சேர்ப்பு நிலையம் ஆள் எடுத்ததுக்கு பிறகு தான் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் அந்தந்த மாவட்டத்துக்கு எடுக்கணும் அப்படின்ற தகவலும் தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அதை தான் அதில் மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் டிஆர் எஸ்ஆர்பி சாரி எஸ்ஆர்பிக்கு ஆட்கள் எடுத்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் தான் டிஆர்பிக்கு ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற தகவலோடு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் எஸ்ஆர்பிக்கான ரிசல்ட் நமக்கு வந்து பப்ளிஷ் ஆனதுக்கு பிறகு தான் டிஆர்பி டிஆர்பிக்கான ரிசல்ட் அப்படின்றது வெளியில் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது நூறு சதவீதம் இருக்குது. அது வரைக்கும் டிஆர்பி பெண்டிங்கில் தான் வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது எஸ்ஆர்பி எழுதினவங்களோட கேண்டிடேட்டை விட டபுள் மடங்கு டிஆர்பி எழுதியிருக்காங்க. ஸோ டிஆர்பிக்கு தான் அதிகமான எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த அதிகமான எதிர்பார்ப்பு இருந்தாலும் அவங்க எஸ்ஆர்பி முடித்தா தான் டிஆர்பி அப்படின்றத போட முடியும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அதான் அந்த ப்ரொசீஜர் படி தான் நடப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். எஸ்ஆர்பிக்கான ரிசல்ட் அப்படின்றது அப்டேட் ஆச்சுன்னா அடுத்து டிஆர்பி வித்தின் ஒன் வீக்லேயே வந்துடும். அதுக்கு மேலே டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ ஒரு வாரம் டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எஸ்ஆர்பி அண்ட் டிஆர்பி எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுன்னா ஒன் வீக் கேப்லேயே அடுத்தடுத்து வந்துடும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.